மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களில் யாராவது ஒருத்தருக்கு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் செய்து ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட garden related videos, health tips வீடியோக்கள் பாருன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயில் காலங்களில் அதிகமான நண்பர்களால் உணரப்படுகின்ற ஒரு வகையான சிறிய நோய் தான் நீர்க்கடுப்பு வலி நோய். இது சிறுவர் முதல் பெரியோர் வரை வயது வேறுபாடின்றி ஏற்படும். நீர்க்கடுப்பு வலி என்பது என்னன்னு பார்த்தா, சிறுநீர் கழிக்கும் போது அல்லது சிறுநீர் கழித்த பிறகு சிறுநீர் வழியில் ஒரு வகையான இலேசான வலி ஏற்படுவதாகும். இந்த வலி சூழ்நிலைக்கு ஏற்ப கூடலாம், குறையலாம். இந்த வலி ஏன் ஏற்படுகின்றது என பார்த்தால், சாதாரணமாக மனிதன் ஒரு நாளைக்கு 3.7 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஆணாயின் 3.7 லிட்டரும் பெண்ணாயின் 2.7 லிட்டரும் போதுமாகும். நாம் இந்த லிமிட்டை விட குறைவாக நீர் அருந்தும் போது உடலுக்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவு குறைவடையும். உடலில் உள்ள நீரின் அளவு குறைவடைவதன் மூலம் நாம் சிறுநீர் உற்பத்தி செய்வது சற்று பாதிப்படையும். ஆகையால் சிறுநீர் கழிக்கும் போது அல்லது சிறுநீர் கழித்த பிறகு இவ்வாறான இலேசான வலி ஏற்படுகின்றது. இந்த வலி தொடர்ச்சியாக மிக நீண்ட நாட்களுக்கு தொடருமானால் சிறுநீரகம் சம்பந்தமான பாரிய பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே இவ்வாறான நோய் நிலைமை ஏற்படும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என இந்த வீடியோவில் கூற போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீர்க்கடுப்பு வலி உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு முதற் தடவையாக ஏற்படுகின்றதென்றால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், உங்களுடைய உடலில் உள்ள நீரின் அளவு சராசரி மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்பட வேண்டிய நீரின் அளவை விட குறைவாக உள்ளதென்று நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது, மழைக்காலங்களை விட வெயில் காலங்களில் நீங்கள் அதிகமான நீர் பருக வேண்டும். ஏனெனில் மழைக்காலங்களில் உடலிலிருந்து நீரிழப்பு குறைவாக இருக்கும். ஆனால் வெயில் காலங்களில் நீரிழப்பு சற்று அதிகமாகவே இருக்கும். எனவே வெயில் காலங்களில் அதிகமாக நீர் அருந்துவதன் மூலம் உடலை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நீங்கள் நீர்க்கடுப்பு வலியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் நீங்கள் தீர்வை பெற செய்ய வேண்டியது, வீடியோவில் காட்டுற மாதிரி பெரிய கிளாஸ் மக் ஒன்றில் இந்த மாதிரி சுத்தமான குடிநீரை எடுத்துக்கோங்க. அதனுள் 2 ஸ்பூன் சீனி சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா சீனி கரையும் வரையும் கலக்கிட்டு அதை முழுமையாக குடிச்சிக்கோங்க. நீங்கள் தண்ணீர் முழுவதையும் பருகியதும் உங்களுக்கு சிறுநீர் கழிக்கும் உணர்வு ஏற்படும். ஆனால் நீங்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஏறத்தாழ 20 தொடக்கம் 30 நிமிடங்களின் பிறகு சிறுநீர் கழிப்பது நல்லது. இந்த முறை மூலம் நீங்கள் முயற்சி செய்தால் உடனடியாக நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான செய்முறை மூலம் செய்து உங்கள் வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணிகளுக்கும் குடிக்க கொடுக்க முடியும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ ஒன்றில் சம்மர் சீசனில் என்ன என்ன பானங்கள் பருகுவது நல்லது, அதோட என்ன பழங்கள் சாப்பிடுவது நல்லது என ஒரு வீடியோ போடுறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ குவாலிட்டி குறைய இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நம்ம சாதாரணமாக ஆண்ட்ராய்ட் மொபைலில் தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் செய்கிறோம்.
சேனல் வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய நம்மளோட வீடியோ குவாலிட்டியையும் அப்டேட் செய்ய முடியும். அதோட நல்ல கண்டென்ட்டும் தர முடியும். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் செய்து சேனலோட வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்களோட ஃப்ரெண்ட் யாருக்காவது ஒரு நபருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது அவருக்கு உதவியாக கூட இருக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் Mr. Duty Tamil.